ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Happy Home by Radhika Sivakumar YouTube சேனலில் நம்ம பார்க்க இருக்கிறது மைத்ரேயி முகூர்த்தம். இந்த மைத்ரேயி முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி தெரிய வந்ததுன்னா, ஒரு ஒன் இயர் பேக் என்னுடைய ஃப்ரெண்டு மூலயமா எனக்கு தெரிய வந்தது. சரி, இதை நம்ம ஏன் முயற்சி பண்ண பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மைத்ரேயி முகூர்த்தம் வந்து நம்ம கூகுளில் போட்டாலே தெரியுது. இல்லைன்னா இப்போ நிறைய பேர் வந்து யூடியூப்பில் கூட நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தையும் தேதியையும் நம்ம குறித்து வச்சுக்கிட்டு அந்த டைமில் நம்ம அந்த பணத்தை எடுத்து வைக்கும்போது, இப்போ ஒரு லோன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம வந்து வட்டிக்கு கட்ட வட்டிக்காக பணம் எடுத்து வைக்கக்கூடாது, இன்ட்ரெஸ்ட்டுக்காக எடுத்து வைக்கக்கூடாது. அந்த அசல் வந்து சீக்கிரமாக செலுத்தி முடிக்கணும், இந்த லோன் சீக்கிரம் முடியணும் அப்படின்ற எண்ணத்தோட அந்த பணத்தை நம்ம எடுத்து வைக்கும்போது அது கூடிய விரைவில் நமக்கு அந்த லோனோ இல்லை நம்ம வாங்கின கடனோ வந்து முழுமையாக அடைக்க முடியுது. இது வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி எந்த ஒரு செயலையும் வந்து நான் அந்த சேனலில் பார்த்தேன், இங்கே பார்த்தேன், இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாமல் செய்யாதீங்க. எந்த ஒரு செயலையுமே வந்து முதல்ல அதை நம்ம நம்பணும். நம்பினதுக்கு அப்புறம் சரி இதை பண்ணால் எனக்கு வந்து இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மட்டும் அதை பண்ணுங்க. நம்பிக்கை இல்லாமல் பண்ணாதீங்க, ஏன்னா அது வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, உங்கள் எனர்ஜி வேஸ்ட்டு. நம்பிக்கையோடு பண்ணும்போது ஒரு ஒன் இயர் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது உடனே வந்து அதில் ரிசல்ட் கிடைக்காது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து பண்ண பண்ண தான் அந்த விஷயம் வந்து நமக்கு கை கூடும். அது எப்படி நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த மைத்ரேய முகூர்த்தம் நாளை ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு இருபத்தி ஒன்பது முதல் ஆறு பதினாறு வரை நீடிக்கிறது. ஸோ இந்த நேரத்தை நம்ம யாரும் மிஸ் பண்ண வேண்டாம்.
இப்போ இந்த மைத்ரேய முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேரக்கூடிய இந்த நேரத்தை வந்து நம்ம மைத்ரேய முகூர்த்தம்னு சொல்கிறோம். நான் அந்த டேட்டு டைம் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையானது இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு மொய் கவர் எடுத்துக்கலாம், இல்லாட்டி நான் இது வந்து ஏ ஃபோர் ஷீட் எல்லோ கலரில் நானே இது பண்ணிக்கிட்டேன். ஸோ எல்லோவும் ரெட்டு இல்லை ரெட் கலர் பென்னு இல்லாட்டி க்ரீன் கலர் பென்னில் எழுதுனா இன்னும் சிறப்பு வாய்ந்தது, அதுக்காக சொல்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இங்கே வந்து மேலே பேங்க்கில் வாங்கி லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பேங்க் நேமு, லோன் நம்பர், எவ்வளோ அமௌண்ட்டுன்னு எழுதிக்கோங்க. இல்லை வேறு யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவருடைய பெயரும் எவ்வளோ தொகை அந்த அமௌண்ட்டை வந்து இதில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த கவரு பச்சை கலர் இந்த மாதிரி பென்னு மார்க்கர் இருந்தால் red or green marker marker வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பிரியாணி இலை, முனையெல்லாம் உடையாத மாதிரி இருந்தால் பரவாயில்ல, இல்லை உங்ககிட்ட என்ன இலை இருக்கோ அது ஓகே பரவாயில்ல. அப்புறம் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம்,
ஜவ்வாது அத்தர் இது இருந்ததுன்னா பரவாயில்ல. இதை வந்து நம்ம பணத்தில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிட்டு வைக்கும்போது நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். அதுக்காக இதெல்லாம் வைக்கிறோம். இப்போது அந்த நேரத்தில் மைத்ரேயி முகூர்த்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இந்த பண பணம் வந்து நான் இப்போ உங்களுக்கு டெமோக்காக இருபது ரூபா பத்து ரூபா நோட்டு காமிக்கிறேன். உங்ககிட்ட நூறுரூபா இருந்தால் பரவாயில்ல, ஐநூறுரூபா இருந்தால் பரவாயில்ல, என்ன அசல் தொகை வாங்கியிருக்கீங்களோ அதை வந்து கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த பணத்தில் வந்து நான் இந்த பணத்தை கொஞ்சம் அசல் பணத்தில் வந்து நான் இந்த தொகை வந்து இந்த கடன் வந்து செலுத்தி முடிக்கணும், கடன் முடியணும், தீரணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் எடுத்து வைங்க. இப்போ எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ இந்த கவரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல bank name, loan amount, loan number இந்த மாதிரி எழுதி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி இலையில் வந்து கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு இந்த கவரில் வந்து இந்த பிரியாணி இலை ஃபஸ்ட்டு வச்சுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் இதையும் வந்து இதில் போட்டுட்டு இந்த பணம் இந்த பணத்தையுமே வந்து இந்த கவரில் வச்சுட்டு பூஜை அறையில் வச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. இல்லை பூஜை அறையே பூஜை அறையில் இல்லை லேடிஸ்க்கு வந்து இந்த பீரியட்ஸ் டைம் அப்படின்னா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் ஹால்லையோ நீங்கள் உட்காந்த இடத்துல பண்ணிக்கலாம். இது வந்து டே டைமில் ஒரு மதிய நேரத்துலையோ ஈவினிங்லேயோ வருது அப்படின்னா நீங்கள் ஒர்க்கிங்னா அங்கேயே கூட நீங்கள் இது எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த டைமில் ஜஸ்ட்டு நீங்கள் கடவுளை நினச்சிக்கிட்டு அந்த பணத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோதான் இதனுடைய ப்ரொசீஜர். நீங்கள் இதை வந்து நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. வா மாஸ் மாதத்துக்கு ரெண்டு மைத்ரேய முகூர்த்தம் வரும். அந்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கூகுள்லேயே சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இதை வந்து தவறாமல் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய கடன் எல்லாமே வந்து கூடிய விரைவில் முடியறது கண் கூட நீங்களே பார்ப்பீங்க. ஒருவேளை யாராவது செஞ்சு உங்களுக்கு நல்ல பலன் தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தயவுசெய்து வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இது நிறைய பேருக்கு ரீச் ஆகும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா Happyhome Radhikasivakumar YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ராதிகா சிவகுமார். மிக்க நன்றி.